ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ராமர் மற்றும் சீதையின் காவிய காதல் கதையை பார்க்கலாம். பிப்ரவரி காதல் காற்றில் உள்ளது. ஆனால் ஏன்? பண்டைய ரோமானியர்கள் பிப்ரவரி நடுப்பகுதியில் ஒரு திருவிழாவை நடத்தினர். அதில் வசந்த காலம் வருவதை கொண்டாடியது. இதில் கருவுறுதல் சடங்குகள் அடங்கும். அங்கு ஆண்களும் பெண்களும் லாட்டரி முறையால் இணைக்கப்பட்டனர். இருப்பினும் 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் போப் பேகன் பாரம்பரியத்தை தடை செய்து அதற்கு பதிலாக செயின்ட் வேலன்ஸ் டே என்று அழைக்கப்படும் கிறிஸ்துவ மரபை மாற்றினார். வரலாறு முழுவதும் காதலர்கள் என்று அழைக்கப்படும் பல கிறிஸ்துவ தியாகிகள் இருந்ததால் விடுமுறையின் தோற்றம் தெளிவாக இல்லை. 14ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இருந்து விருது தினத்துடன் தொடர்புடைய மிகவும் பிரபலமான புராணக்கதை செயின்ட் வேலன்ஸ் டே பேரரசின் கட்டளைகளை மீறி கணவன்மார்களை போரிலிருந்து விடுவிப்பதற்காக ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார். அப்போதிலிருந்து செயின்ட் வேலன்ஸ் டே காதல் மற்றும் காதல் புரவலர் என்று அறியப்படுகிறார். ராமர் மற்றும் சீதையின் கதை இலங்கையிலும் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் விரும்பப்படுகிறது. காதலர் தினம் முதலில் பேகன் மற்றும் பின்னர் கிறிஸ்துவ பாரம்பரியமாக இருந்தாலும் வணிகமயமாக்கப்பட்டு இப்போது இலங்கை உட்பட்ட எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் இலங்கை அவர்களின் பாரம்பரியங்களுக்குள்ளும் புதிரான காதல் கதைகளை கொண்டு உள்ளது. சர் தாமஸ் மைட்லேண்ட் மற்றும் அவரது அழகான லோவினியாவின் கதையும், பிரமிளா ராணி மற்றும் அவரது காதலன் டாங்சனுக்கும் இடையிலுமான கதையும் உள்ளது. இருப்பினும் ராமாயண புத்தகத்தில் உள்ள ராமர் மற்றும் சீதையின் கதைதான் எல்லாவற்றிலும் மிகவும் காவியம். அயோத்தி மன்னனின் மகளான ராமன் மிதிலை அரசன் ஜனகரின் அழகிய மகளான சீதையின் கைகளை வென்ற நல்லொழுக்கமுள்ள இளவரசன். துரதிருஷ்டவசமாக இளவரசர் ராமர் தனது மாற்றாந்தாய் மூலம் அமைக்கப்பட்டார். அவர் தனது மகன் பரதன் அரியணையில் ஏன் விரும்பினார். ராமனை அயோத்தியிலிருந்து நாடு கடத்துமாறு தன் கணவனான அரசனை வற்புறுத்தினாள். சீதை தன் கணவனின் பின்தொடர்ந்து ராமனின் விசுவாசமான சகோதரன் லக்ஷ்மணுடன் சேர்ந்து காட்டில் சுற்றித் திரிந்தாள். வனவாசத்தில் இருந்தபோது சக்தி வாய்ந்த சூனியக்காரியான சூர்பனகை ராமனை காதலித்தாள். தன் மனைவி சீதையின் மீது பக்தி கொண்ட ராமன் அவளை மறுத்துவிட்டான். அவமானமடைந்த சூர்பனகை சீதையை கொல்ல முயன்றாள். ஆனால் லக்ஷ்மணன் மூக்கை துண்டித்துவிட்டு ஓடிவிட்டான். வாடிகாவில் சீதையை கண்டுபிடித்தார். சூர்பனகையாவின் சகோதரன் ராவணன் சீதையை கடத்துவதன் மூலம் அவமதிக்கப்பட்ட தனது சகோதரிகளுக்கு உதவிய லங்காவின் அரசன் அவர் இளவரசியை மீண்டும் தனது ராஜ்யத்திற்கு அழைத்து சென்று தனது அரண்மனை ஒன்றில் கைதியாக ஆக்கினார். அவள் சிறை பிடிக்கப்பட்ட காலத்தில் ராவணன் சீதையின் ஒப்பற்ற அழகில் மயங்கி அவளை ராணியாக்க விரும்பினான். ராவணன் அவளை அசோக வடிகாவின் அழகிய தோட்டத்தில் வைத்து செல்வத்தை பொழிந்தான். ஆனால் சீதை அசையவில்லை. அவள் அவனுடைய முன்னேற்றங்களை எதிர்த்து அவனுக்கு அடிபணிய மறுத்தாள். இதற்கிடையில் ராமர் தனது அன்பு மனைவியை தீவிரமாக தேடி சீதையை கண்டுபிடிக்க வானரக் கடவுளான ஹனுமானுடன் கூட்டணி அமைத்தார். ஹனுமான் இறுதியில் சீதையை அசோக வடிகா தோட்டத்தில் கண்டுபிடித்தார். ஹனுமான் சீதா ராமரின் மோதிரத்தை கொடுத்தார். அவர் உண்மையில் அவரது கணவரால் அனுப்பப்பட்டவர் என்பதை காட்டினார். பதிலுக்கு சீதை தனது கணவரிடம் கொண்டு வருவதாக ஹனுமனை தனது தலை அலங்காரத்துடன் அனுப்பினாள். ஹனுமன் சீதையை கண்டுபிடித்த மகிழ்ச்சியில் ராமர் இலங்கைக்கு சென்றார். ஹனுமன் மற்றும் அவனது வானரப் படையுடன் சேர்ந்து ராவணனை வென்றார். சீதை ராமனிடம் தன் கற்பை நிரூபிக்க நெருப்பில் நடந்தாள். அவளை காப்பாற்றியதும் ராமர் சீதையின் கற்பில் சந்தேகம் கொண்டார். அதனால் சீதை நெருப்புக்குள் சென்றாள். அவள் காயமடையாமல் விலகிச் சென்றபோது அவள் உண்மை உள்ளவளாக இருந்தாள் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். ராமரும் சீதையும் அயோத்திக்கு திரும்பினர். அங்கு ராமனின் ஒன்றுவிட்ட சகோதரனான பரதன் உண்மையான அரசனின் வருகைக்காக காத்திருந்தார். ராமர் சீதையுடன் மன்னராக முடிசூட்டப்பட்டார். சீதையின் மீது ராமனின் நம்பிக்கையும் பாசமும் குறையவில்லை. என்றாலும் நீண்ட சிறை அடைப்பில் ராணியின் கற்பு பற்றி அவனது நில மக்கள் கேள்வி எழுப்பினர். கனத்த இதயத்துடன் ராமர் தனது மனைவியை அருகிலுள்ள காட்டிற்கு விரட்டினார். அங்கு அவளுக்கு இரட்டை மகன்கள் பிறந்தனர். அவர்களை நல்லொழுக்கமுள்ளவராகவும் புத்திசாலியாகவும் தைரியசாலியாகவும் வளர்த்தாள். அவர்கள் பெரியவர்களாக தங்கள் தந்தையுடன் மீண்டும் இணைந்த பிறகு சீதா பூமியின் இந்து தெய்வமான பூமியின் கரங்களில் தஞ்சம் புகுந்தார். பூமி பிளந்து சீதையை விழுங்கியது. சீதையின் சோதனை துயரமானது மற்றும் ராமனால் அவனது சோதனை மற்றும் நாடு கடத்தப்பட்டது வெறுக்கத்தக்கது என்றாலும் அவர்களின் காவியமான காதல் கதை இலங்கையில் மற்றும் இந்தியாவிலும் மிகவும் விரும்பப்படும் ஒன்றாக உள்ளது. இது நாடக மரபுகளின் பிரதான அம்சங்களில் ஒன்றாகும். இது கிராமப்புற அரங்குகள், நிழல் பொம்மை நிகழ்ச்சிகள், வருடாந்திர ராம் லீலா ராம நாடகம், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்புகளில் மீண்டும் செலுத்தப்படுத்தப்படுகிறது. இதுதான் ராமர் காதலின் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.